الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا طلقتم النساء فبلغن أجلهن فأمسكوهن بمعروف إلى آخر الآية واتقوا الله واعلموا أن الله بكل شيء عليم صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபூத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை அதன் தெளிவுகளை நாம் விளக்கமான முறையிலே அல்ஹம்துலில்லா பார்த்து வருகிறோம். இதுவரைக்கும் பக்ரா சூராவின் பாதிக்கு மேற்பட்ட பகுதியை நாம் கடந்து விட்டோம். இப்பொழுது அதனுடைய தொடரிலே இருநூற்றி முப்பத்தி ஒன்று இருநூற்றி முப்பத்தி இரண்டாவது ஆயத்துகளுடைய கடைசி கட்டங்களை நெருங்கிவிட்டோம். அதாவது கிதாபுடைய ஆசிரியரின் போங்கிக்கேற்ப நாம் எல்லா விஷயங்களையும் கடந்து, இலக்கிய விஷயங்களையும் கடந்து இப்பொழுது நாம் அல்லாஹுடைய அருளினால் நாம் வந்து எடுந்த இடம், அதாவது வசனங்களின் பயன்களும் இலக்கியத்திலே சில ஒரு சில பாடங்களும் இதிலே பார்க்க போகிறோம். எனவேதான் அதற்கேற்ற ஆயத்துகளை ஆயத்துகளின் வாசகங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அம்சிகு ஹுன்னபி மஅரூஃப் என்பதாகவும் வஅலமு அன்னல்லாஹ பிக்குல்லி ஷையின் அலீம் என்பதாகவும். பாருங்கள், இந்த ஆயத்திலே வரக்கூடிய பொய்ந்திருக்கக்கூடிய விஷயங்களைத்தான் பார்க்க போகிறோம். பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் இது முன்னூற்றி நாற்பதாவது பாடம், த்ரீ ஃபோர் ஜீரோ முன்னூற்றி நாற்பதாவது பாடம். இதனுடைய தலைப்பு இலக்கிய நயம் என்ற ஒரு மெயின் ஹெட்டிங்கின் சப் ஹெட்டிங் என்ன? மெயின் ஹெட்டிங் இலக்கிய நயம். இலக்கிய நயம் இன்னும் வசனங்களின் பயன்கள். இலக்கிய நயம் என்னும் வசனங்களின் பயன்கள் சம்பந்தமாகத்தான் இங்கு நாம் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? மெயின் தலைப்புன்னு எடுத்தால் இலக்கிய நயம் என்பதும் இதை பற்றி இதில் பேசப்படும், வசனங்களின் பயன்கள் சம்பந்தமாகவும் இதிலே பேசப்படும். தலைப்பு என்ற அடிப்படையில் இருமுறை மீட்டல் என்பது அல்லாஹ்வின் அருளாகும். ரஜியத், அதாவது ரெண்டு முறை அல்லாஹ் ரஜாத்துடைய ஹுக்குமை கொடுக்குறான். ஒருத்தன் ஒரு தலாக் விட்டுட்டான், அடுத்த ஒரு தலாக் விட்டான்னு சொன்னால் ஒரு தலாக் விட்டான் ரஜாத் செய்யலாம். அடுத்த ஒரு தலாக் விட்டு என்ன செஞ்சான் திரும்ப ரஜாத் செய்யலாம். ரெண்டு முறை கொடுத்துருக்கான். ஒரே தடவை ரெண்டு தடவை தலாக் விட்டான்னு சொன்னால் ஒரு முறை தான் என்ன செய்ய ரஜாத் செய்ய முடியும். அப்போ ரெண்டு முறை மீட்டல், அதான் ஒரு தலாக் விடுங்க அப்படின்னு சொல்றது. ரெண்டு முறை மீட்டக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கானே, இது அல்லாஹ்வுடைய அருள். ஏன்னா தலாக் என்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத அல்லாஹு தாலா மிக கோ அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஹலாலான செயல். அல்லாஹ் அதை பெரிய அளவில் என்னது அதை வந்து கண்டிக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு செயலுக்கு கூட இந்த மனிதன் தன்னுடைய ஆத்திரத்தினால, தன் கோபத்தினால, தன்னுடைய பலகீனத்தினால், தன்னுடைய அறிவின்மையால் செய்யப்படக்கூடிய அந்த செயலுக்கு கூட அல்லாஹ் தன்னுடைய கருணையினால், தன் கிருபையினால், தன் அருளால் அவனுக்கு வாய்ப்புகள் கொடுக்கிறான். அது இருமுறை கொடுக்கிறான். இருமுறை அல்லாஹு தஆலா அவனுக்கு ரஜாத்துடைய உரிமையை வழங்குகிறான். அவன் சரியான முறையில் தலாக் கொடுத்திருந்தான், ஒரு தலாக் மட்டும் கொடுத்தான், தாராளமாக அடுத்து மீட்டிக்கிட்டான். அடுத்து இன்னும் எப்போ ஒரு இன்னொரு தடவை கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அப்பவும் மீட்டிக்கணும். மூணாவது தலாக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். மூணு தடவை கொடுத்தா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்த ரெண்டு த ரெண்டு முறை கொடுக்கக்கூடிய ரெண்டு தடவை மொத்தமாக கொடுத்தா அவனுக்கு ஒரு தடவை மீட்டக்கூடிய உரிமை கிடைக்குது. ஒவ்வொரு தடவையாக தனித்தனியாக கொடுத்தா ரெண்டு முறை மீட்டக்கூடிய உரிமை கிடைக்குது. அப்புறம் இரண்டு முறை மீட்டக்கூடிய உரிமையை, ரஜாத்துடைய உரிமையை அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் அவனுக்கு கொடுத்திருக்கின்றான் என்றால் இது அவன் மீது அல்லாஹ் செய்த பெரிய ஒரு உபகாரமாக, ஒரு அருளாக, ஒரு கிருபையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா தன் அடியார்கள் மீது எப்பொழுதுமே அருளை பொழியக்கூடியவன். இந்த உலகத்தில் அவன் பிறந்ததிலிருந்து, அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஐம்பது நாள் அவன் படை படைக்கினங்கள் படைப்பினங்கள் படைக்கப்படுவதற்கு ஐம்பதினாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே அல்லாஹு தாலா அவர்களுக்குரிய உணவை, சாப்பாடை ஏற்படுத்தி விட்டான் என்பதாக வருகிறது. தேவையை ஏற்படுத்தி விட்டான். மனிதனை படைப்பதற்கு, படைப்பினங்களை படைப்பதற்கு ஐம்பதினாயிரம் வருடத்திற்கு முன்பாகவே அதனுடைய தேவைகளை நிறைவேற்றி செய்யக்கூடிய, நிவர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி கொடுத்து விடுகிறான் என்றால் இது அல்லாஹ் செய்த மிகப்பெரிய ஒரு கிருபை, அல்லாஹ் செய்த பெரிய ஒரு அருளாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருளாக இருக்கிறது. ஏன்னா ஐம்பது நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செய்யலாம், அல்லாஹ் தாலா அவனுக்கு கொடுத்துட்டான்னு சொன்னால் பெரிய அருள் தான். அப்போ ஐம்பது நாலு வருடத்துக்கு முன்னாடியே அவன் என்ன செய்யலாம், அவனுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி என்ன செய்யலாம், எல்லா விஷயங்களையும் ஏற்படுத்தி விட்டான். இது அல்லாஹ்வுடைய அருள். அப்போ மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து அல்லாஹு தாலா அடியான் மீது அவனுடைய இபாதத்துடைய விஷயங்கள்ல அருள், அல்லாஹ்வுடைய அருள், அவனால் முடியலை, அவனுக்கு இரக்கம் காட்டுறான். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அல்லாஹ்வுடைய அருள். எதற்கென்றால் கடைசியில அவன் சொர்க்கம் செல்வதற்கு கூட அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டுதான் அவன் நுழைய முடியும். ரஹமத்தை கொண்டுதான் நுழைய முடியும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருள் அவன் மீது எந்த நேரமும் இருந்து கொண்டே இருக்கு. இப்படி ஒரு வானம் எப்படி அவனை விட்டு நீங்காதோ, அவன் வெளியில வா போகும்போதெல்லாம் வானம் அவன் மேல இருந்துகிட்டே இருக்கு. வீட்டுக்குள்ள இருந்தாலும் அதுக்கு மேல வானம் இருக்கத்தான் செய்யுது. எப்படி வானம் அவனை விட்டு நீங்காதோ அதே போல் அல்லாஹ்வுடைய அருள் அவனை விட்டு எந்த நேரம் இருந்துகிட்டே இருக்கும். அவன் கூடயே இருந்துட்டு இருக்கு, அவனை பாதுகாக்குது, அவனுக்கு வழிகாட்டுது, அவனை வந்து நல்ல முறையில் கொண்டு செல்லுது. எல்லா விஷயமும் அல்லாஹ்வுடைய அருள் தான். இப்போ அதே அல்லாஹ்வுடைய அருள் தான் ஒரு மனிதனை அவன் இபாதத்துடைய விஷயத்துல, மாஷரத்துடைய விஷயத்துல, மாமலத்து விஷயத்துல செய்யக்கூடிய தவறுகளை மன்னித்து அவனுக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறது.
ரஹ்மதி சபகத் கலபி என்பதாக அல்லாஹு தாலா என்னுடைய ரஹ்மத் இருக்குத என் கோபத்தை விட மிஞ்சி விட்டது என்பதாக அல்லாஹ் சொல்றான். வசியாத் குல்லி ஷை, எல்லா விஷயங்களையும் என் ரஹ்மத் சூழ்ந்து கொண்டது. அப்போ ரஹ்மத்தை மீறி எதுவும் போட முடியாது. அல்லாஹ்வுடைய கோபமா இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய தண்டனையா இருக்கட்டும், அல்லாஹு தாலாவுடைய ஆத்திரமா இருக்கட்டும், ரோஷமா இருக்கட்டும், அல்லாஹு தாலாவுடைய அந்த மனிதனுடைய குணங்கள்ல எதெல்லாம் நம்ம பயப்படுறோமோ அந்த குணங்கள் அல்லாவிடம் அல்லாஹ்வுடைய அந்த குணங்கள் அந்த அந்த விஷயங்களை வெளிப்படுவதாக இருந்தால் கூட அதையும் சுத்தி என்ன இருக்கிற ரஹ்மத்தை அடைத்துக் கொள்கிறது. இப்போ அந்த ரஹ்மத்தை தாண்டி அந்த கோபத்தால வெளியே வர முடியாது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த ரஹ்மத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கான். அப்ப அவ்வளோ பெரிய ரஹ்மத்தின் அடிப்படையில் தான் இந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கை அவளுடைய வீணாகிவிடக் கூடாது. அதுல அவன் சொன்னதுக்கு பிறகு செஞ்சதுக்கு பிறகு வருத்தப்பட்டு அவன் என்ன செய்யறான், அழுது கொண்டிருக்கிறான். அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் வண்ணமாகத்தான் இப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்துறான். மூணு தலாக் விடுறதுங்கிறது பெருந்தப்பு சொன்னோம். அதுல கூட நடந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு கூட ஒரு முறையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறானே, இனிமே சேரவே முடியாது என்றல்லாமல் அதிலும் ஒரு முறையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஆனா இதை விட அந்த முறை ரொம்ப கஷ்டமான ஒரு சிக்கலான முறை தான். இது அவனுக்கு ஒரு தண்டனை, அந்த ஆணுக்கு ஒரு தண்டனை. ஏன்னா நீ செஞ்ச தவறுக்கு ஒரு பாடம் வேண்டும் அல்லவா, அதுக்காக வேண்டித்தான். அப்போ அல்லாஹ்வுடைய அருள் என்பது மிகப்பெரியதாக இருக்கிறது. அந்த அருளுக்கு கட்டுப்பட்டதுதான் அவன் நமக்கு தரக்கூடிய பாக்கியங்கள், அவன் நமக்கு தரக்கூடிய சலுகைகளாக இருக்கிறது. அது சம்பந்தமான விஷயங்களை வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம், விளக்கமாக காண்போம். அல்லாஹு தாலா நமக்கு விளக்கத்தை தருவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅலமு அன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம். வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயங்களையும் அறிந்தவனாக இருக்கிறான். வஅலமு அன்னல்லாஹ அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா ஒவ்வொரு விஷயங்களையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். பைன கலிமதி யஅலமு, யஅலமு என்ற கலிமாவிற்கும் வ அலீம் என்ற கலிமாவிற்கும் மத்தியில் உள்ள ஒரு தொடர்பு இருக்கிறது. மினல் மஹ்சனாத்தில் பதிஇய்யா, மஹ்சினாத்தில் பதிஇய்யா என்பதாக சொல்லுவாங்க. மா யுசம்மா, அதுக்கு பெயர் சொல்லப்படும் பிஜினாசில் இஷ்திகாக், இஷ்திகாக்குடைய ஜின்சிலே ஒன்றுபட்டவை என்பதாக பெயர் சொல்லப்படும். அப்போ இஷ்திகாக்குடைய அடிப்படையில் ஜின்ஸ் ஒரே ஜின்ஸை சார்ந்தவைகள் என்பதாக அதற்கு பெயர் சொல்லப்படுகிறது. சரி, முதலாவது விஷயம், இப்போ ஜினாஸ் என்றால் என்ன? அல் ஜினாஸ் என்பது நம்ம சொன்னால் இல்முல் பதியில கட்டுப்பட்டது, இல்முல் பதியில கட்டுப்பட்ட ஒரு வகையாக இருக்கிறது. இந்த வகை மஹ்சனாத்தில் லஃப்லியால கட்டுப்பட்டது. மஹ்சனாத்தில் பதியான்னு சொல்றோம்ல, லஃப்லி ரீதியான, ஏன்னா மஹ்சனாத்தில் பதியால லஃப்லி வார்த்தை ரீதியான ஜினா, வார்த்தை ரீதியான விஷயங்களும் இருக்குது, மானா ரீதியான விஷயங்களும் இருக்குது. இது வார்த்தை ரீதியாக ஏற்படும் முஹ்சனாத்தாக இருக்கிறது, வார்த்தை ரீதியாக ஏற்படும். உதாரணமாக குர்ஆனிலே அல்லாஹ் யௌம தக்கூமு ஸாஅத்து யுக்ஸிமுல் முஜ்ரிமூன மா லபிசு கைர ஸாஅ. ஸாஅ அப்படிங்கிற வார்த்தை அதே வார்த்தை ரெண்டு பக்கம் வருது, அது ஒரு வகையானது. ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர் ஃபஅம்ம சாயில ஃபலா தன்ஹர். அப்போ தக்ஹர் என்ற வார்த்தையும் தன்ஹர் என்ற வார்த்தையும் பார்க்கும்போது சீகால ஒரே மாதிரியா தெரியுது. தக்ஹர் தன்ஹர் ரெண்டும் பார்க்கும்போது ஒரே மாதிரி தான், அதில் வித்தியாசங்கள் இருக்கு. அதனுடைய இப்போ இதுதான் ஜினாசும்பாங்க. இந்த ஜினாசுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லஃபுது ஒன்றுபடும், ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் கருத்துக்கள் வேறுபடும். அது ரெண்டு வகையாக இருக்கு. தாம் நாக்கிஸ், தாம் கைரு தாம் என்பதாக சொல்லுவாங்க. பூர்த்தியானது, முழுமையானது, குறையுள்ளது, அதாவது பூர்த்தி இல்லாதது. பூர்த்தியானதுன்னா என்ன? அதுல ரெண்டு லஃபுது என்ன செய்யும்? ஒன்றுபட்டிருக்கும், நாலு விஷயத்துல ஒன்றுபட்டிருக்கும். ரெண்டு வார்த்தையும் நாலு விஷயங்களை ஒன்றுபட்டிருக்கும், நாலு விஷயங்களை ஒன்றுபட்டிருக்கும். எது இதுல? முதல்ல ஹர்ஃபுகளுடைய வகையில, ஹர்ஃபுகளுடைய வகையில ஒன்றுபட்டிருக்கும், ஹர்ஃபுகளுடைய வகை. அந்த அடிப்படையில தாம் கைரு தாம் என்பதாக இரண்டு வகையாக பிரிகிறது. தாம்னா என்ன அப்படின்னா லஃபுது நாலு விஷயத்துல ஒன்றுபடும் என்பதாக சொன்னோம். முதலாவது நவ்உல் ஹுரூஃப். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? நவ்உல் ஹுரூஃப் என்று சொல்லுவாங்க. அது எழுத்துக்களுடைய வகையில ஒன்றுபடும். ஒன்றாவது நவ்உல் ஹுரூஃப் அப்படின்னா எழுத்துக்களுடைய வகையில ஒன்றுபடும். எழுத்துக்கள் ரெண்டுமே ஒரே வகையா இருக்கும். தன்ஹர் தக்ஹர் சொன்னோம், ஃபலா தக்ஹர் ஃபலா தன்ஹர். ரெண்டாவது ஷக்கல், ஷக்லிஹா அதனுடைய தோற்றத்தில் ஒன்றுபடும், தன்ஹர் தக்ஹர். மூணாவது அதது, எண்ணிக்கையில ஒன்றுபடும். தக்ஹர் தன்ஹர்ல நாலு நாலு எழுத்து இருக்கு. அடுத்து தர்த்தீபுஹா, தர்த்தீப்ல ஒன்றுபடும். அது அதே மாதிரி தான். இந்த நான்கு விஷயத்துல ஒன்றுபட்டுச்சுன்னா அது தாம் என்பதாக சொல்லுவாங்க. அப்படின்னு உதாரணமா யௌம தக்கும் ஸாஅத்து யுக்ஸிமுல் முஜ்ரிமூன மா லபிசு கைரு ஸாஅ கைர ஸாஅ. இப்போ சாஅத் என்ற வார்த்தை ஹர்ஃபுடைய ஹரூஃப்லேயே ஒன்றுபடுது, ஷக்கல்லே ஒன்றுபடுது, எண்ணிக்கையிலே ஒன்றுபடுது, தர்த்தீப்லேயே ஒன்றுபடுது. சரி, கைரு தாம்னா என்ன? தாம் அல்லாதது அப்படின்னா என்ன சொல்றது? தாம் அல்லாதது என்றால் அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு சொல்ல போனா அது ரெண்டு வார்த்தை அதே மாதிரி மாறுபட்டு இருக்கும். இந்த கீழ் வரக்கூடிய நான்கு விஷயங்கள்ல ஒன்றில் மாறுபட்டிருக்கும். ஒன்றும் அந்த எழுத்துக்களுடைய வகைகளில் மாறுபட்டிருக்கும், அல்லது அதனுடைய தர்த்தீபில் மாறுபட்டிருக்கும், அல்லது தோற்றத்தில் மாறுபட்டிருக்கும், அல்லது எண்ணிக்கையில் மாறுபட்டிருக்கும். எதையாவது ஒன்றில் கண்டிப்பாக மாறுபட்டிருக்குமே இப்போ நான்கு விஷயங்களில் ஏதாவது ஒன்றில் மாறுபட்டால் அது கைரு தாம், அதாவது பரிபூர்ணம் இல்லாதது என்பதாக சொல்லப்படும். இப்போ அதுக்கும் உதாரணங்கள் இருக்கு. ஜினாசே தாமுக்கு நம்ம உதாரணம் கொடுத்தோம். சாத் என்பதுல ரெண்டு சாத் வந்திருக்கு, நாலும் அந்த ரெண்டையும் பாருங்க, தர்த்தீபிலையும் ஒன்றுபட்டிருக்கு, ஷக்கல் தோற்றத்திலே ஒன்றா இருக்குது, அது அது எழுத்துக்களுடைய எண்ணிக்கையிலே ஒன்றா இருக்குது சாத்துங்கிற வார்த்தை. அது மாதிரி ஹர்ஃபுகளுடைய வகையும் ஒரே வகையா இருக்குது. சரி, சில இது மாறுபட்டதுன்னு சொன்னோம். உதாரணமா தக்குஹர் தன்ஹர் சொன்னோம். தக்குஹர் தன்ஹருங்கிறதுல அது தக்குஹர் தன்கரா இருக்கட்டும், அதே மாதிரி பைன பனி ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் என்னது தர்த்தீபில் இந்த இது விஷயங்கள் இதில் கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்குது. இதில் மாறுபாடு இருக்கிறதுனால இதில் என்ன செய்ய மாட்டோம், இது கைரத்தாம் என்பதாக சொல்லுவோம். இங்கே அந்த அடிப்படையில் பார்த்தா ஏலமும் அப்படிங்கிறதும் அலியமுங்கிறதும் ஜினாசுல் இஷ்திகாக், என்னுடைய அசல் இஷ்திகாக் ஒன்று, இல்ம் என்பதிலிருந்து வந்தது தான் இஷ்திகாக்லேருந்து, அந்த அதுலேருந்து வந்தது தான் ஏலமுங்கிறதும் அலீமுங்கிறதும். ஆனால் இது ரெண்டும் பாருங்க, நான்கு விஷயத்தில் ஒற்றுப்பட்டிருக்கா, ரெண்டு லஃபுதும் வந்திருக்கு, ஓகே. இதில் நவுல ஹரூஃபில் மாறுபட்டிருக்குது. அதே மாதிரி ஷக்கல்ல ஷக்கலும் ஓரளவு அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, ஆனால் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி மாதிரி தெரியுது. அடுத்து அது அதில் கண்டிப்பாக மாறுபட்டிருக்குது. தர்த்தீபில் தர்த்தீப்லையும் மாறுபட்டிருக்கு. ஏன்னா லாம் மீம் இது லாம் யா இப்படி மாறு மாறுபட்டிருக்கிறது பார்க்குறோம். ஆக மொத்தத்தில் ஏதாவது ஒன்றில் மாறுபட்டிருந்தாலே என்னது அங்கே ஜினா அது கைரத்தாம், இது எல்லாமே மாறுபட்டிருக்குது. அப்போ இது இசம்மா ஜினாசுல் இஷ்திகாக், இது இஷ்திகாக்குடைய ஜினாஸ் என்பதாக சொல்லப்படும். ஒரே முஷ்தக்கிலிருந்து வந்த ஒரே இனத்தை சார்ந்தவைகள், ஆனால் இது கைரத்தாமாக இருக்கு. சரி, ரெண்டாவது ஐ என்கெஹன அஸ்வாஜ ஹுன்ன என்பதாக வருது. யுராது பி அஸ்வாஜி ஹின்ன, உங்களுடைய கணவன்மார்களை கொண்டு நாடப்படுவது அல் முத்தல்லிகீன், முத்தல்லகீன் தலாக் விடப்பட்டவர்கள். பி அஸ்வாஜி ஹின்னங்கிறது அல் முத்தல்லிகீன லஹுன்ன, என்கெஹன அஸ்வாஜ ஹுன்ன அவர்களுடைய கணவன்மார்களை திருமணம் செய்வதை நீங்க தடுக்காதீங்கன்னு சொல்றோம். அப்ப இராது பி அஸ்வாஜி ஹின்ன அவர்களுடைய கணவன்மார்கள் என்றது யாரு? அல் முத்தல்லிகீன தலாக் விட்டவர்கள். யார? லஹுன்ன அந்த பெண்களை தலாக் விட்ட அந்த கணவன்மார்களை திரும்ப அவர்கள் திருமணம் செய்வதை விட்டு நீங்கள் தடுக்காதீர்கள், தடை செய்யாதீர்கள். ஃபஹுவ மின் பாபில் மஜாசில் முர்சல், மஜாசில் முர்சலில் சார்ந்ததாக இருக்கு. அஸ்வாஜி ஹுன்ன என்ற வார்த்தையை கொண்டு மஜாசுல் முர்சல், மஜாசுல் முர்சல் இது என்ன வகை? மஜாசுல் முர்சல் என்ன சொன்னோம்? அதாவது ஒரு வார்த்தையை கொண்டு வருவோம், அதை கொண்டு அசலான அர்த்தங்கள் வைப்பதை விட வேறு அர்த்தங்கள் வைக்கப்படும், அதான் மஜாஸ். அந்த ஹக்கீக்கி அர்த்தத்தை அதிலிருந்து எடுக்கப்பட மாட்டாது. அப்போ மஜாஸ் அஸ்வாஜ் அப்படிங்கிறது பொதுவாக கணவன்மார்களுக்கு சொல்றது. அப்போ அஸ்வாஜுங்கிறது கணவன்மார்களுக்கு சொல்றத இந்த இடத்துல என்ன சொல்றோம்?
எல்லா கணவன்மார்களையும் உள்ளடக்காது. ஏன் அதுக்கு தடை என்ன இருக்குது? ஐ என்கே ஹெனங்கிற வார்த்தை இருக்கு. அப்போ தலாக் விட்டவர்கள், தலாக் விட்ட கணவன்மார்களை திரும்ப திருமணம் செய்வது. சரி, இலாக்கத்து என்ன? நம்ம மஜாசு முர்சல்ல எட்டு வகை சொன்னோம். சபபியா, முசபபியா, குல்லியா, ஜுசியா, யாத்திபாரு மா யகூன், யாத்திபாரு மாக்கான், மஹல்லியா, ஹாலியா என்பதாக எட்டு வகையை சொன்னோம். இங்கே அல் இலாக்கத்து யாத்திபாரு மாக்கான், எந்த ஒன்று ஆகிவிட்டதோ அதை எட்டு உதாரணமாக ஆத்துல் எத்தாமா அம்வாலகும் சொன்னோம். அதில் எத்தாமாங்கிறது அவர் அப்படி எத்தியும் கிடையாது, பொ பொருளை யுத்தும் நிலையில கொடுக்க முடியாது. இந்த எத்தீம்களுக்கு கொண்டு பொருளை கொடுங்கன்னு சொன்னது யாத்திமாரி மாக்கான், யாத்திபாரு மாக்கான். அவங்க முதல்ல அனாதைகளாக இருந்தாங்க, அந்த அடிப்படையில் சொல்லப்பட்டது. அதே மாதிரி இவங்க முன்னாடி கணவராக இருந்தாங்க, அந்த அடிப்படையில் அந்த இலாக்கத்தை வச்சு இவர் கடந்து அதாவது யாத்திபாரு மாக்கானை வச்சு இங்கே என்ன செய்யப்படுது, கணவர்கள் என்பதாக சொல்லப்பட்டு விட்டது. சரி, ஃபாயிதா பயன். காலல் இமாமுல் ஃபஹர், இமாம் ஃபஹர் ராஜி அவர்கள் சொல்றாங்க, அல் ஹிக்மத்து ஃபி இஸ்பாத்தி ஹக்கிர் ரஜாத்தி. அல் ஹிக்மத்து, ஹிக்மத் என்ன? ஃபி இஸ்பாத்தில் ஹக்கிர் ரஜாத்தி, ரஜாத்துடைய ஹக், மீட்டக்கூடிய அந்த உரிமையை உறுதி செய்யக்கூடிய விஷயத்தினுடைய ஹிக்மத் என்ன, நுணுக்கம் என்ன, அதில் உள்ள நுண்ணறிவு அல்லாஹ் எதுக்காக அப்படி செஞ்சிருக்கான்? அன்னல் இன்சான், நிச்சயமாக மனிதன், மாதாம மா சாஹிபிஹி, அவனோடு அவன் அந்த மாதாமம் இருக்கும் காலமெல்லாம், மா சாஹிபினா அவனுடைய தோழனோடு நண்பனோடு இருக்கும் காலமெல்லாம். இந்த இடத்துல ஆணாக இருந்தால் தன்னுடைய மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். லா எதிரி ஹல் தஷுக்கு அலைஹில் முஃபாரகத்து அவுலா, பிரிந்து செல்வது கஷ்டமாக இருக்குமா அல்லது இருக்காதா என்பதை அவன் அறிய மாட்டான். ஆனால் அறிய முடியாது, உணர முடியாது. ஏன்னா சேர்ந்தே இருந்துட்டு சொல்லுவாங்கல்ல, ஒரு நியமத் இருக்கு இருந்தா தெரியாது, அது போனாதான் தெரியும். இருக்கிற வரைக்கும் தெரியாது. கையை விட்டு நழுவி போனதுக்கு பிறகு அது நமக்கு அதனுடைய வருத்தம், இழப்பு நமக்கு தெரியும். ஃபைதா ஃபாரகஹு, அவன் அதை விட்டு பிரிந்து விட்டால், ஃபைந்த தாலிக்கு, அந்த இடத்துல தான் ஏதுஹரு வெளிப்படும். ஆஹா, இவ்வளவு பெரிய விஷயம் நடந்து போச்சுங்கிற விஷயம் வெளிப்படும். ஃபலவ் ஜஅலல்லாஹு தல்க் ஃபலவ் ஜஅலல்லாஹு ஃபலவ் ஜஅலல்லாஹு தல்கத்தல் வாஹிதத மானிஅத்தன் மினர் ருஜூஇ லஅதுமத்தில் மஷக்கத்து அலல் இன்சான் இத் கத் தல்ஹருல் மிஹ்னத்து இத் தல்ஹருல் இத் தல்ஹருல் இத் கத் தல்ஹருல் முஹப்பத்து பாதல் முஃபாரகத்தி. ஃபைதா ஃபாரகஹு, அவன் அங்கே பிரிந்து விட்டால், ஃபைந்த தாலிக்க, அந்த இடத்துல எதுஹரு தெளிவாகும், அதாவது இந்த மாதிரி செய்யலாமா செய்யக்கூடாதுங்கிறது தெளிவாகும்.
ஃபைந்த தாலிக்க எதுஹர், அந்த நேரத்தில் தான் தே வெளியே வெளிப்படும். இப்போ ஃபலவ் ஜஅலல்லாஹு தல்கத்தல் வாஹிதத்தை, இப்போ அல்லாஹு தஆலா ஒரு தலாக்கையே ஆக்கிவிட்டால் மானியத்தன் தடுக்கக்கூடியதாக, மினர் ருஜூஇ, ஒரு தலாக் விட்டுட்டாலே திரும்ப மீட்ட முடியாது என்பதை என்பதாக ஆக்கி அல்லாஹ் தடையாக்கிட்டான்னு சொன்னா லாதுமத்தில் மஷக்கத்து அலல் இன்சான், மனிதன் மீது சிரமங்கள் பெருத்து விடும், பெரிதாகிவிடும். இது கது தல்ஹருல் முஹப்பத்து பாதல் முஃபாரகத்தி, பிரிவிற்கு பின்னால் முஹப்பத் வெளியாகக்கூடிய, சில நேரம் முஹப்பத் எல்லை இல்லாமல் வெளியாகுமே, அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல இந்த மனிதன் மீது கஷ்டம் என்பது மிகப்பெரிய ஒரு சிரமமாக ஆகிவிடும். சிரமம் பெருத்து விடும், கஷ்டம் அதிகமாயிரும். அப்ப அதனாலதான் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், சும்ம லம்மா கான கமாலு தஜ்ரிபத்தி லா யஹ்சுலு பில் மர்ரத்தில் வாஹிதா. சும்ம பிறகு லிமா கான எந்த ஒன்று ஆகியிருக்கிறதோ கமாலு தஜ்ரிபத்தி, அதாவது அனுபவத்தினுடைய முழுமையை கவனிக்கும் பொழுது லா யஹ்சுலு கிடைக்காது, பில் மர்ரத்தில் வாஹிதா ஒரே முறையை கொண்டு கிடைக்காது. அப்ப இந்த விஷயம் என்பது நம்ம முஹப்பத் ஏற்படுது, பிரியம் ஏற்படுது, அது பிரிவுக்கு பிறகுதான் ரொம்ப தெளிவாகும். அப்போ தெளிவாகும் பொழுது அவருக்கு அந்த திருப்பி மீட்டக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கலன்னு சொன்னால் அது ரொம்ப சிரமமாயிரும். ஏன்னா முஹப்பத் வெளிப்படும் பொழுது தான் அதனுடைய அவசியம் ரொம்ப தேவைப்படும். அப்போ இந்த மாதிரி நேரங்களில் எந்த ஒன்று தஜ்ரிபா அதனுடைய முழுமை எதில் ஆகியிருக்கிறதோ அது ஒரு முறையை கொண்டு அந்த முழுமை என்பது ஏற்படாது. அப்போ அஸ்பத்த தாலா ஹக்கர் மராஜாத்தி மர்ரத்தேன், அப்போ அல்லாஹ் தஆலா என்னது திரும்பக்கூடிய அக்கல் முராஜாத்தினா திருப்ப அவனை முராஜாத் பண்ணக்கூடிய அந்த உரிமையை இருமுறை அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்தியிருக்கிறான். வஹாதா எதுலு அலா கமாலி ரஹ்மத்திஹி, இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் பரிபூர்ணத்தின் மீது அறிவிக்கிறது. தாலா ரஹ்மத்திஹி தாலா அல்லாஹ்வுடைய பரிபூர்ணத்தின் மீது அறிவிக்கிறது, ரஹ்மத்துடைய முழுமையின் மீது. வ ரஃபத்திஹி இபாதிஹி, அவனுடைய அடியார்கள் மீது அவன் கொண்ட மென்மைத்தன்மை கருணைத்தன்மையின் மீது தெளிவாக அறிவிக்கிறது. எனவே இரண்டு தடவை ரஜாத்துடைய உரிமையை கொடுத்ததனுடைய ஹிக்மத் நுண்ணறிவு நுணுக்கம் இதுதான் என்பதை அல்லாமா இமாம் காலல் இமாமுல் ஃபஹ்ரு ராசி ரஹமத்துல்லாஹி அவங்க தெளிவாக கூறுகிறார்கள். அப்போ ஃபாயிதா வந்து காலல் இமாமுல் ஃபஹர் அர் ராசி ரஹமத்துல்லாஹி அலைஹி தப்சீர் கசீர்ல சொல்ற தப்சீர் கபீர்ல சொல்றாங்க. அல் ஹிக்மத்து ஃபி இஸ்பாத்தி ஹக்கிர் ரஜாத்தி அப்படிங்கிறது நம்ம இந்த அர்த்தங்களை பார்த்தோம். இதன் மூலம் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு சட்டங்களும் மனிதனத்துக்கு இலவிற்காக வேண்டியும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டும் நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எல்லா விஷயங்களும் விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஒவ்வொரு விஷயத்தினுடைய ஹிக்மத்தையும் அறியக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.